ஃப்ரெண்ட்ஸ், NLC துறையில் தான் வந்து ஒரு நிரந்தரமான வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து மொத்த வேகன்சி வந்து 334 வேகன்சியோட உங்களுக்கு வந்திருக்கு. எல்லாமே வந்து உங்களுக்கு அதிகார நிலையான பதவிகளில் கொடுத்துருக்காங்க. பர்மனன்ட் government job தான். சேலரின்னு பொறுத்த வரைக்கும் 50,000லேருந்து 1,60,000 வரைக்கும் இருக்கும். போஸ்டிங் தகுந்த மாதிரி சேலரி வந்து உங்களுக்கு வேறு லெவலில் வந்து இருக்கும். ஸோ ஃபீஸ் வந்து யார் யாருக்கு கிடையாதுன்னா எஸ்சி, எஸ்டி, பிடபிள்டிக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து கிடையாது. ஸோ லாஸ்ட் டேட் வந்து 17 டிசம்பருக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ NLC India லிமிடெடில் தான் வந்து பாருங்கள் இந்த வேலை வாய்ப்பு வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ நெய்வேலியில் தான் வந்து இதுக்கான யூனிட் வந்து உங்களுக்கு வந்து இருக்குது. ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து போஸ்டிங்ஸ் வந்து பொறுத்த வரைக்கும் பாருங்கள் எக்ஸிக்யூட்டிவ் இன்ஜினியர் லெவலில் உங்களுக்கு வந்து பாருங்கள் போஸ்டிங்ஸ் வந்து இருக்குது. அதில் வந்து பாருங்கள் ஸோ மெக்கானிக்கல் ட்ரேடில் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டெப்டி ஜென்ரல் மேனேஜருக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ மெக்கானிக்கலே மைன்ஸ் கேட்டகரியில் வந்து பாருங்கள் எக்ஸிக்யூட்டிவ் இன்ஜினியரில் வந்து மெக்கானிக்கல், அதுக்கப்புறம் டெப்டி சீஃப் இன்ஜினியருக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் ப்ராஜெக்ட்ஸ் கேட்டகரியில் வந்து எக்ஸிக்யூட்டிவ் இன்ஜினியரில் வந்து மெக்கானிக்கு, சீஃப் மேனேஜர் கேட்டகரி, அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் சீஃப் மேனேஜர்லேயே மெக்கானிக்கல் ட்ரேடில் வந்து கொடுத்துருக்காங்க. டெப்டி ஜென்ரல் மேனேஜரில் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் எலக்ட்ரிக்கலில் வந்து தெர்மலில் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு இதுக்கும் ட்ரேட் வைஸாக உங்களுக்கான வேகன்சி வந்து பார்த்தோன்னா 49, ஸோ 52, 35 இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஓவராலாக வேகன்சினா 334 வேகன்சி உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் பாருங்கள் எக்ஸிக்யூட்டிவ் இன்ஜினியருக்கு வந்து இப்போ நீங்கள் மெக்கானிக்கலில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கு வந்து பாருங்கள் நீங்கள் வந்து ஃபுல் டைம் இல்லைனா பார்ட் டைமில் வந்து பேச்சுலர் டிகிரி இன்ஜினியரிங் டிகிரியில் மெக்கானிக்கலோ இல்லைனா மெக்கானிக்கல் அண்ட் ப்ரொடக்ஷனோ இல்லைனா இண்டஸ்ட்ரியல் அண்ட் ப்ரொடக்ஷனோ இல்லைனா ப்ரொடக்ஷன் இன்ஜினியரிங் வந்து நீங்கள் பண்ணியிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அதே மாதிரி தான் டெப்டி ஜென்ரல் மேனேஜருக்கும் சேம் குவாலிஃபிகேஷன் தான். ஆனால் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரெலவெண்ட்டான ஃபீல்டில் வந்து உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து வந்து பாருங்கள் மெக்கானிக்கலே மைன்ஸ் கேட்டகரிக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா எக்ஸிக்யூட்டிவ் இன்ஜினியரில் வந்து பாருங்கள் உங்களுக்கு மெக்கானிக்கல் ட்ரேடுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஜினியரிங்கில் வந்து mechanical, mechanical and production, industrial and production, production engineering முடிச்சவங்க அப்ளை பண்ணலாம். அதே மாதிரி தான் டெப்டி சீஃப் இன்ஜினியருக்கும் சேம் அதே குவாலிஃபிகேஷன் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ மெக்கானிக்கல் ப்ராஜெக்ட்ஸ் கேட்டகரிக்கும் நீங்கள் வந்து இன்ஜினியரிங் முடிச்சவங்க வந்து அப்ளை பண்ணுற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. சேம் குவாலிஃபிகேஷன் தான். அடுத்து வந்து பாருங்கள் எலக்ட்ரிக்கலுக்குலாம் நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா அதில் வந்து பாருங்கள் நீங்கள் இன்ஜினியரிங் டிகிரியில் எலக்ட்ரிக்கலோ இல்லைனா எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸோ பவர் இன்ஜினியரிங்கோ இல்லை எலக்ட்ரிக்கல் இல்லைனா இன்ஸ்ட்ருமெண்டேஷன் அண்ட் கண்ட்ரோலோ பவர் சிஸ்டம் இன்ஜினியரிங்கோ இல்லை power system and high voltage இன்ஜினியரிங்கோ electronics and பவரோ இல்லைனா பவர் எலக்ட்ரானிக்ஸோ பவர் பிளான்ட் இன்ஜினியரிங்கோ இந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணியிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். ஆனால் அந்த ரெலவெண்ட்டான ஃபீல்டில் வந்து உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ எலக்ட்ரிக்கல்லே மைன்ஸ் கேட்டகரிக்கு வந்து பாருங்கள் சேம் குவாலிஃபிகேஷன் தான். அதுக்கப்புறம் எலக்ட்ரிக்கல் வந்து ப்ராஜெக்ட்ஸ் கேட்டகரிக்கும் வந்து பாருங்கள் சேம் குவாலிஃபிகேஷன் தான் உங்களுக்கு வந்து இருக்க போகுது. ஸோ அதுக்கப்புறம் சிவில் கேட்டகரிக்குமே கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் வந்து பாருங்கள் சிவில் இல்லைனா சிவில் அண்ட் ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியரிங் முடிச்சவங்க அப்ளை பண்ணலாம். சிவிலில் வந்து மைன்ஸ் கேட்டகரியில் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் சிவிலே ப்ராஜெக்ட்ஸ் கேட்டகரிக்கு வந்திருக்கு. ஸோ அதுக்கப்புறம் கண்ட்ரோல் இன்ஸ்ட்ருமெண்டேஷனில் வந்து தெர்மல் ப்ராஜெக்ட்ஸ் எல்லாத்துக்குமே வந்து பாருங்கள் உங்களுக்கு குவாலிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு இருக்கும். ஸோ அந்தந்த கேட்டகரி வைஸாக உங்களுக்கு குவாலிஃபிகேஷன் வந்து வேரியாகவும் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க.
ஃபினான்ஸ் கேட்டகரிக்கெலாம் நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா ஸோ நீங்கள் வந்து பாருங்கள், இதில் கொடுத்துருக்கிற மாதிரி சார்ட்டர்ட் அக்கௌண்ட் வந்து நீங்கள் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். இல்லைனா ICWAI முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. MBA நீங்கள் முடிச்சிருந்தாலும் இதுக்கு எலிஜிபிள் அப்படிங்கிறதான் கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்து செக்ரட்டரி கேட்டகரிக்குமே நீங்கள் வந்து பாருங்கள், மெம்பராக நீங்கள் வந்து இருக்கணும். Institute of company secretaries of இந்தியாவில் வந்து நீங்கள் மெம்பராக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. லீகல் கேட்டகரிக்கெலாம் நீங்கள் பேச்சுலர் டிகிரியில் லா முடிச்சவங்க அப்ளை பண்ணலாம். இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு கேட்டகரிக்கும் குவாலிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு வேரி ஆகும். ஸோ இதில் உங்களுக்கு ஏஜ் லிமிட் வந்து பாருங்கள், உங்களுக்கு கிரேட் வைஸாக இங்கே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். E8 கிரேட்னா வந்து 54 வயசு UR EWSஆக இருந்தால், OBCயாக இருந்தால் 57, SC STயாக இருந்தால் 58 வரைக்கும் அப்ளை பண்ணலாம். அதே மாதிரி E7க்கு தனியாக, E6 இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு கிரேட் வைஸாக உங்களுக்கான ஏஜ் லிமிட்டுமே வந்து சொல்லியிருக்காங்க. சேலரியை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், கிரேட் வைஸாக உங்களுக்கான சேலரி வந்து சேஞ்ச் ஆகும். ஸோ உங்களுக்கு இனிஷியலாக வந்து பாருங்கள், 50,000லேருந்து 1,60,000 தான் வந்து ஸ்டார்டிங் சேலரியாக கொடுத்துருக்காங்க. இந்த 50,000ங்கிறது பேசிக் பே தான். இது இல்லாமல் அலவன்ஸ்லாம் எக்கச்சக்கமாக வந்து வரும். அதே மாதிரி 70,000லேருந்து 2 லட்சம், ஸோ 80,000லேருந்து 2,60,000 இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு கிரேட் வைஸாக உங்களுக்கான சேலரி வந்து சேஞ்ச் ஆகும். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அதிகாரி நிலையான பதவிகளில் தான் உங்களுக்கு இருக்க போது. பர்மனன்ட் government job தான். ஸோ இந்த வேலைக்கு வந்து பாருங்கள், உங்களுக்கு ஏஜ் லிமிட் நான் சொல்லியிருந்தேன் பார்த்தல, அது இல்லாமல் SC STக்கு வந்து 5 இயர்ஸ் வரைக்கும் ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் இருக்குது. OBCயாக இருந்தால் 3 இயர்ஸ் வரைக்கும் இருக்குது. PWDயாக இருந்தால் 10 இயர்ஸ் வரைக்குமே உங்களுக்கு ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் வந்து இருக்குது. ஸோ இதில் வந்து பாருங்கள், உங்களுக்கு இதில் ஃபீஸ் பேமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் SC ST PWD எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கு வந்து ஃபீஸ் கிடையாது. இவங்களை தவிர்த்து மீதி இருக்கிறவங்க மட்டும் 354 ரூபா வந்து ஃபீஸ் வந்து நீங்கள் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். மெத்தட் ஆஃப் செலெக்ஷன் வந்து பாருங்கள், உங்களுக்கு இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ரிட்டன் எக்ஸாம் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு பர்சனல் இன்டர்வியூலாம் வந்து இருக்கும். ஸோ அந்த ரிட்டன் எக்ஸாமுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ ஜென்ரல் கண்டிஷன்ஸ் வந்து நீங்கள் ரீட் பண்ணி பாருங்கள். இந்தியன் நேஷனல்ஸ் எல்லாருமே எலிஜிபிள் தான். How to அப்ளைல வந்து பாருங்கள், nlcindia.in இந்த வெப்சைட்டில் போய் தான் நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ண போகிறீங்க. ஸோ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்கள் வந்து உங்களோட டாக்குமெண்ட்ஸ்லாம் கரெக்டாக கொடுத்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. இதில் ஃபீஸ் நான் சொன்ன பதில் அது வந்து SC ST PWD எக்ஸர்வீஸ்மேனுக்கு வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் கிடையாது. ஆனால் ப்ராசஸிங் ஃபீஸ் மட்டும் 354 ரூபா கொடுத்துருக்காங்க. அதே நீங்கள் வந்து UR EWS OBCயாக இருந்தீங்கன்னா 500 ரூபா உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபீஸ், ப்ராசஸிங் ஃபீஸ் 354 ரூபா, டோட்டலாக 854 ரூபா நீங்கள் ஃபீஸ் வந்து பே பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. So last date of online application வந்து பாருங்கள், 17th December தான் லாஸ்ட் டேட்டு. அதுக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணணும். அப்ளை பண்ணும்போது என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் நீங்கள் அப்லோட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான டீட்டெயில்ஸ் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. இந்த டாக்குமெண்ட்ஸ்லாம் கரெக்டாக இந்த ஃபைல் சைஸ் படி நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த நோட்டிஃபிகேஷன், அப்ளிகேஷன் லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். Thank you friends.